என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் குடும்பங்களில் இன்னைக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து எல்லாரும் சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க. இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் இனிய நாளாக அமைய போகிறது. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன விசேஷம்னா, ஸ்ரீரங்கம் நம்பெருமாள், அதே மாதிரி திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள், இந்த தலங்களில் இன்னைக்கு அலங்கார திருமஞ்சன சேவை. நமது இன்றைய rasipalan நிகழ்ச்சியில் இன்னைக்கு அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 25ஆம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கார். மேஷராசி என்பர்கள், புரட்டாசி சனிக்கிழமையாச்சே, ரொம்ப விசேஷமாச்சே. இந்த சனிக்கிழமை ஒரு பெருமாள் கோவிலுக்கு நம்ம போயிட்டு வர வேண்டாமா? கண்டிப்பாக குடும்பத்தோட ஒரு பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை சேவிச்சுட்டு வரணும். குடும்பத்தில் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள். புரட்டாசி சனிக்கிழமை போய் பெருமாளை சேவிச்சுட்டு வந்தால் நல்லதுன்னு நங்கநல்லூர் பஞ்சநாதன் சொல்கிறாரு. இன்னும் ஏன் நீங்கள் கிளம்ப மாட்டேங்கிறீர்கள், வாங்க கோவிலுக்கு போவோம் அப்படின்னு ஒய்ஃப் ஹஸ்பண்டை சொல்லக்கூடிய ஒரு நாள். எல்லாருமா சேர்ந்து கோவிலுக்கு போய் இன்னைக்கு சுவாமியை தரிசனம் பண்ணுவோம், குடும்பத்து பீடைகள் எல்லாம் விலகட்டும் அப்படின்னு முடிவெடுப்பேன். இன்னைக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முக்கியமான முடிவெடுக்க போறீங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த நாள். ரிஷபராசி என்பர்கள், ரிஷபராசிக்காரர்கள் ஒரு ஃபைலில் கையெழுத்து போடுறதுக்கு முன்னால் இன்னைக்கு ஆஃபீஸில் 4 முறை யோசிப்பேன். நீங்கள் கையெழுத்து போடலாமா வேண்டாமா? கையெழுத்து போடாமல் விட்டுட்டாலும் இந்த மேனேஜர் பிடிச்சி திட்டுவார். கையெழுத்து போட்டால் நாளைக்கு பெரிய பிரச்சனை வரலாம். தப்பான விஷயத்துக்கு கையெழுத்து போட்டு லோனை சாங்ஷன் பண்ணிட்டோம்னா நாளைக்கு வேற சிக்கல் வந்துருதுன்னா என்ன பண்ணுறது? நம்ம கையெழுத்து போட்டதுனால வேறு பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது? போடுறதா வேண்டாமா அந்த கையெழுத்து? இப்படி ஒரு குழப்பம் இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான வியாபாரம். ஆனால் சில பேர் பணம் வாங்கிட்டு கொடுக்காம போயிட்டு இருக்காளே, அவளை எப்படி வசூல் பண்ணுறது அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். படிக்கிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டி அதிகமாக இருக்கே, மார்க் வாங்கணும்னு நினைச்சாலும் போட்டி அதிகமாக இருக்கே, எப்படி மார்க் வாங்கலாம் அப்படின்னு சிந்திப்பீங்க. மிதுன ராசி என்பர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். நிறைய செலவுகள் வருதப்பா, அந்த செலவை மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியலையே. செலவு பண்ணணும்னு ஒரு முடிவோடையே நம்ம வீட்டுக்காரி இருக்காளோ, நம்மள்ட்ட எதுக்கு எடுத்தாலும் செலவை சொல்லிகிட்டே இருக்காள். செலவை சொல்லாத நாள் இல்லையே.
ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு செலவாக சொல்கிறாளே, என்ன பண்ணுறது, மாட்டேன்னு சொன்னால் கோவப்படுவாளே, மாட்டேன்னு சொல்லவும் முடியலையே அப்படின்னு தோன்றது சிலருக்கு. யங்ஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், வெளியே நாலு இடத்துக்கு சுற்றி வரணும், இந்த யங் ஏஜை விட்டுறப்படாது அப்படின்னு தோன்றது. ஃப்ரெண்டு மேலே ஒரு கோபம் இருந்தாலும் அந்த கோபம் உன்னை பார்த்த உடனே மனசு ஆறி போகிறது. இன்னைக்கு வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். இந்த வியாபாரம் பண்ணுறதுல ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, நீங்கள் ரொம்ப கடுமையாக பேசினா தேனை கூட வைக்க முடியாது, சிரிச்சுண்டு பேசினா வேப்பெண்ணெயை கூட வித்துடலாம்பா. அந்த மாதிரி இந்த நாள் உங்களுக்கு வியாபாரத்தில் மிக திருப்தியாக இருப்பீர்கள். கடகராசி என்பர்களே, மனசுல ஒரு விஷயம் உறுத்திண்டே இருக்கே, இந்த செயலை நம்ம செய்யறதா வேண்டாமா, செய்யாம விட்டுட்டா நாளைக்கு பிரச்சனை வந்துருமோ, ஒரு சேமிப்பை பிள்ளைகள் மேலே தொடங்கலாமா, பிள்ளைகளுக்காக ஒரு சேமிப்பு பண்ணினோம்னா நாளைக்கு வாழ் கல்யாணம் காது கொத்து அப்படி ஏதாவது ஒன்று வரும்போது ஒரு கல்யாண விஷயம் எதிர்காலம் வரும்போது உதவியாக இருக்குமே. இன்றைக்கி ஒரு சேவிங்ஸை தொடங்கிட்டா தேவையில்லையேன்னு தோணும். ஆனால் வேற ஒரு செலவு இருக்கே, அது செலவு பண்ணுறதா இது இப்போ என்ன பண்ணுறதுன்னு தோணும். சில பேருக்கு இப்போ தான் மனசில் திடீர்னு தியானம் பண்ணலாம்னு தோணும். தியானம் பண்ணினால் நிம்மதி கிடைக்கும்ன்றாலே தியானம் பண்ணுவோம், மனசில் உள்ள குழப்பங்கள் போகும் அப்படின்னு இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்க்கிற மாதிரியான ஒரு திருப்தி அமையும். இன்னைக்கு படிக்கிற மாணவர்களுக்கு 10th +1 +2 படிக்கிறவர்களுக்கு புதிய உத்வேகம் வரும். சிம்மராசி அன்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு உட்கார்ந்திருக்கிற ஸ்தானம் 10வது ஸ்தானம், அற்புதமான ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கார். சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு புதுசாக வேலை தேடுறவாளுக்கு வேலை கிடைக்கிறது. ஆனால் கிழமை நாயகன் அட்டமத்தில் உட்கார்ந்துருக்காரே, ஆஃபீஸில் போனால் மேனேஜர் தொந்தரவு, புது வேலை தேடலாம்னா ஈஸியாக கிடைக்க மாட்டேங்கிறது. வயசாகிடுது, வேலைக்கு அப்ளை பண்ணால் யார் கொடுப்பா அப்படின்னு எல்லாருமே சொல்கிறார். வேலை கிடைக்குமா கிடைக்காதா, என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு யோசனை ஓடின்னு இருக்கு. ஆனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணலாம், கிடைக்கும். உடம்புல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் நீங்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறதும் இன்னைக்கு நல்லது. Kanni ராசி என்பர்கள், Kanni ராசிக்காரர்கள் தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாள். அதுவும் தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறது நீ பண்ணியே தீரணும். இந்த திருச்செந்தூர் போகணும்னு ரொம்ப நாளாக நினைச்சுட்டு இருக்கோம், சமயபுரம் போகணும்னு ரொம்ப நாளாக நினைச்சுட்டு இருக்கோம். குடும்பத்தோடு சேர்ந்து போயிட்டு வருவோமா, இல்லை அவளுக்கு லீவு கிடைக்கல இவங்களுக்கு லீவு கிடைக்கலன்னு சொல்லி பேசாமல் நம்ம மட்டும் போயிட்டு வரலாமா, எப்படி போகலாம் அப்படிங்கிற திட்டங்களெல்லாம் இப்போ திட்டுவீங்க. கோவிலுக்கு போகணும், பிரார்த்தனையை நிறைவேற்றணும். இந்த நாள் ரொம்ப அற்புதமான நாள். இந்த Kanni ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கிறது திருப்தி அடை. பொதுவாக நம்ம நினைக்கிற காரியங்களெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னா என்ன பண்ணணும்னா திருக்கோயில்களில் உழவார பணி செய்யணும். நண்பர்கள்லாம் ஒன்று சேர்ந்து மாசத்துல ஒரு நாள் ஒரு கோவிலுக்கு போகணும். அந்த கோவிலை சுத்தம் பண்ணக்கூடிய வேலையை ஏற்றுக்கணும்.
அப்படி இல்லை அங்கங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு கோவிலுக்கு போய் உழவார பணிகள் செய்துன்னு வந்தீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், மனசுக்கு மகிழ்ச்சி தரும். அடுத்த பிறவியும் மனித்த பிறவியும் வேண்டுவதே மாநிலத்தே அந்த மாதிரி நல்ல பிறவி அமையும். Kanni ராசிக்காரர்களுக்கு உற்சாகமான வெற்றிகரமான நாள் வியாபாரத்தில். Tulam ராசி அன்பர்களே, படிக்கணும்னு நினைக்கிற படிப்பு நல்லா படிக்க முடியும், நல்ல மார்க் வாங்க முடியும். இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார், உத்தியோகத்தில் நெருக்கடி இருக்கு, இருந்தாலும் சமாளிப்பில் நல்ல பேர் கிடைக்கும். துளாராசிக்காரர்களுக்கு முக்கிய முடிவுகளை நம்ம இன்னைக்கு எடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். கொஞ்சம் உடம்பு வலி, உடல் பகுதி கைகால் வலி அது வந்துட்டு போகும். Viruccikam ராசி என்பர்களே, தொட்டனைத்து ஒரு மணற்கேணின்னு இருக்கார் வள்ளுவர். படிக்க படிக்க தானே அவர் நாலேஜ் பெருகும்னார். அது இன்னைக்கு திடீர்னு தோணும், நல்லா படிக்கணும், ஸ்கோர் பண்ணணும்னு தோணும் மாணவர்களுக்கு. இன்னைக்கு பார்க்கக்கூடிய நண்பன் நல்ல நண்பன் வருவான். அடடா இவனல்லவா நண்பன், நமக்காக இவ்வளவு உதவியா இருக்கானே, நம்ம கேட்காமலே நமக்கு உதவி செய்கிறானே, இவன்லையா நண்பன் தோணும். சில பேர் பால்ய சிநேகிதரை இன்னைக்கு சந்திப்பார்கள், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சந்திப்பார்கள். கல்யாணத்துக்கு வரன் பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு வரன் பார்க்கிற படலத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பது, நல்ல வரனா அமையக்கூடிய யோகம் உண்டு. Tanucu ராசி என்பர்களே, இந்த காது என்னமோ பண்ணுறது, மூக்கு என்னமோ பண்ணுறது, தொண்டை என்னமோ பண்ணுறது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று தோணும். இன்னைக்கு ஒரு ENT ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்க்கணும் அப்படின்னு இருக்கும். இந்த நாள் வந்து உங்களுக்கு புதிய புதிய செய்திகள் வரும். நல்ல வேலை கிடைக்க போகிற ஒரு விளம்பரத்தை பார்ப்போம். இன்னைக்கு வேலைக்கு ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு தோணும். எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக இருக்கும். பேசாமல் கேம்பஸ் இன்டர்வியூக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்ல கம்பெனியை பார்த்து போயிடணுங்கிற எண்ணம் வரும். வியாபாரத்தில் உற்சாகமான சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கும். மகர ராசி என்பர்களே, நினைத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். சந்திர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது ஒரு யோகம். நான் நினைச்சது நினைச்சபடி நடக்குமா சார்னா இன்னைக்கு நடக்கும், அந்த யோகம் உண்டு. காதல் விஷயங்களில் ஈடுபாடு இருக்கும், புதிய வேலை வாங்குவதில் ஈடுபாடு இருக்கும். கொஞ்சம் ஏதோ ஒரு விஷயம் ஐஸ் வாட்டர் சாப்பிட்ருப்போம், ஏதோ ஒன்று பண்ணியிருப்போம், தொண்டை வலி மட்டும் வந்துட்டு போகும், தொண்டையில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அதே நேரத்தில் வியாபாரத்தில் நல்ல லாபமாக இருக்கும், மனசுல மகிழ்ச்சி இருக்கக்கூடிய ஒரு நாள். கும்பராசி என்பர்களே, எஜுகேஷன் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் நல்லா ஸ்கோர் பண்ணணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு வரும் பாருங்க. நண்பர்களோடு சேர்ந்து குரூப் ஸ்டடி படித்து சில பேர் நல்லா வருவார். ஃபாரின்ல போய் படிக்கக்கூடிய எண்ணங்கள் வரும். தொழில் ரீதியாக வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய யோகம், அதற்காக திட்டமிடக்கூடிய யோகம் சிலருக்கு உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். குரு பகவானுடைய பார்வை வாழ்க்கையை உயர்த்துறது.
மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இந்த நாள் அருமையான நாள். சந்திர பகவான் மூணாம் இடத்துல இருக்கார். மனசுல ஒரு குழப்பம் இருக்கு, இந்த காரியத்தை பண்றதா அந்த காரியத்தை பண்றதான்னு, அது வேற. ஆனால் எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக முடியும். ஏதாவது ஒரு கடன் இன்னைக்கு பைசல் பண்ணிடணும்னு தோணும். குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை போய் சேவிச்சுட்டு வருவோம் மனசுல ஒரு எண்ணம் தோன்றது உங்களை காப்பாத்துறது. எல்லா வகையிலும் நன்மை தரும் ஒரு நாளா இந்த நாள் அமையறதுக்கு சாத்தியம் இருக்கு. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?